ஹலோ எவ்ரிவன், Singapore க்கு நீங்கள் Visit pass-இல் வரீங்க அப்படின்னா இந்த மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க. Singapore க்கு நீங்கள் Visit pass-இல் வரீங்க, ஒரு தேர்ட்டி டேஸ் ஸ்டே பண்ணுறீங்க, எக்ஸ்டென்ஷன் ஒரு தேர்ட்டி டேஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஓவராலாக சிக்ஸ்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரிட்டன் இந்தியா போகிறப்போ உங்கள் மேலே எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸோ இல்லை ஓவர் ஸ்டேவோ இல்லீகல் ஒர்க்கோ எதுவுமே கிடையாது, கிளியராக இருக்குது. எகைன் ஒரு டூ த்ரீ மந்த்தோ ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் எகைன் அப்ளை பண்ணுறீங்க, விசா கிடைச்சது, Singapore லேண்ட் ஆகிறீங்க, ஐசியூவில் கொஷின் ரைஸ் பண்ணுறாங்க, என்ன ரீசன் அப்படின்னு. அந்த இடத்துல நீங்கள் கரெக்டான வேலிடான ரீசன் சொல்ல, ஈவன் ஒரு சின்ன டவுட் கூட அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆன்சர் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா டீபோர்ட் பண்ணுறதுக்கான பாசிபிள் நிறையா இருக்குது. அதனால் பர்ஃபெக்டான வேலிடான ரீசன் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களை டீபோர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஃபோர்டீன் ஏ அப்படிங்கிற ஒரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணாதான் அதை வந்து பார்த்தீங்கன்னா யார் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்க மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அவங்க பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எகைன் வந்து பார்த்தீங்கன்னா Singapore க்குள்ளே என்ட்ரு ஆக முடியும். இந்த கேஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்க்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதே மாதிரி Visit pass-இல் வந்து பார்த்தீங்கன்னா உமன், மேரிட் உமன் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Inimel Therinjipom பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்ங்க.